அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, அந்த குடி தேசியம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியத்துக்குள்ள நாசுக்காக வந்து ஒரு ஒரு வேலையை செய்ய ஒரு கூட்டம் வந்து முற்பட்டிருக்குது. அந்த குடி தேசிய கூட்டத்தை பற்றி நான் வந்து சில இது பேச போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா, இந்த குடி தேசியர்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு இயங்குமுறை வச்சுருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சாதியை வந்து உங்கள் பின்னாடி போடுங்க, சாதி தான் நம்மளோட அடையாளம், சாதி வந்து தமிழர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு மிகப்பெரிய அடையாளம் அதுதான், அதை போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சாதி தான் உங்களோட அடையாளம்னா, அப்போது பாரிசாலன் வந்து இப்போ ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. இப்போ ரீசெண்டாக ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, நான் பார்த்தேன். அது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காதலிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் உன்னை கேட்குறேன் பாரிசாலா, உன்னை நான் கேட்குறேன், காதல்ன்றது வந்து எப்படி சாதிலாம் பார்த்து தான் நீ காதலிப்பியா? சாதி வந்து அந்த காதல் வந்து சாதியை பார்த்து தான் வருமா? எப்படி இந்த மாதிரி ஒரு சிந்தனை கொண்ட ஒரு பாரிசாலன்ற ஒரு நபர் வந்து இந்த இணையதளத்திலிருந்து இயங்கிட்டு இருக்காரு? எனக்கு புரியவே இல்லை. பாரிசாலன் வந்து இந்த பாரிசாலன்ற தினேஷ்குமார் வந்து ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணியிருக்காரு. அப்போ இவர் காதலி திருமணம் பண்ணது வந்து ஒரு சாதியை பார்த்து தான் காதலி திருமணம் பண்ணாரா? எனக்கு புரியலையே. அப்போ காதல் செய்யும் போது கூட நீ சாதி பார்த்து காதல் செஞ்சனா உனக்கு பிரச்சனை வராதுன்னு பாரிசாலன் சொல்றாரா? நீங்களே யோசிச்சு பாருங்களேன். அந்த ட்விட்டை பாருங்க. இதுக்கு தான் அந்த பெண் வந்து நான் வந்து காதலிக்கவில்லை அப்படின்னு கூறிவிட்டால், அதனால் தான் சொல்கிறேன் நண்பர்களே, காதலிக்காதீர்கள். இதில் ஒரு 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 இன்டென்ஷன் இருக்கு, நான் சொல்கிறேன் பாருங்க, அது என்னன்னு அதை நான் உடைக்கிறேன் பாருங்க. இப்போ அந்த இன்டென்ஷன் என்னன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் நீ காதலிக்காதன்னு மறைமுகமாக சொல்கிறான் அவன். புரியுதா நான் சொல்றது என்னன்னு? ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட ஆதித்தமிழ் குடிகள் காதலிக்காதீங்க அப்படின்னு அவன் மறைமுகமாக அந்த ட்விட்டு மூலமாக சொல்கிறான். இது எவ்வளோ ஒரு அப்பட்டமான ஒரு ஒரு மோசமான ஒரு கூற்று தெரியுமா? அதாவது இந்த அப்பட்டமான ஒரு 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 ட்விட்டை போட்டிருக்காரு. அதாவது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் காதலிக்காதீர்கள் அப்படின்னு அந்த ட்வீட்டில் மறைமுகமாக பாரிசாலன் குறிப்பிடுறாரு. சரியா? அப்போ ஒடுக்கப்பட்டவன் வந்து அவனுக்கு காதலே வரக்கூடாது. இது எப்படிப்பட்ட ஒரு ஆதிக்க மனநிலை, ஆதிக்க சிந்தனைன்னு பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு நபரையா வந்து நீங்க தமிழ் தேசியவாதி, தூய தமிழ் தேசியவாதி, தமிழினத்தின் காவலன், சீமானனை விட பாரிசாலன் பல மடங்கு உயர்ந்தவர் இப்படிலாம் பேசுறீங்களேடா. நான் உங்களுக்கு கேட்குறேன், அவன் ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் காதலிக்கவே கூடாதுன்னு சொல்றான்டா. ஆண்கள் காதலிக்கவே கூடாது, செத்துருவீங்க, உங்களை கொன்றுவானுங்க, பாருங்க இவ்வளோ காசு பணம் இருந்தாலும் உங்களை கொன்றுவானுங்க, அதனால காதலிக்காதீங்க.
அப்போ ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்து அவனுக்கு காதலே வரக்கூடாது, அவன் வந்து காதல் வயப்படவே கூடாது. எப்படிடா இது மாதிரிலாம் பேச தோணுது உனக்கு? 2025 உக்காந்துக்கிட்டு ஒரு தத்தி முண்டனி 2025 உக்காந்துக்கிட்டு ஒரு காலேஜில் படிச்சிருப்ப, ஒரு ஸ்கூலில் படிச்சிருப்ப, எப்படா உனக்கு இந்த மாதிரிலாம் யோசனை தோணுது? அங்கே ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்போ நீ என்னென்ன வந்து தேடி தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட பேசியிருப்பல்ல, அவனை எப்படி நீ பார்த்துருப்ப? அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாய மக்களை வந்து நீ உன் கூட இருக்க படிக்கிற நண்பர்களை நீ எப்படி எந்த மனநிலை கொண்டு அணுகியிருப்ப? யோசிச்சு பாருங்க மக்களே. அந்த மனநிலை வந்து ரொம்ப ரொம்ப மோசமான மனநிலை. அந்த ட்விட்டை நீங்கள் பாருங்க, அவன் போட்டிருக்க ட்விட்டை ஒரு அப்பட்டமான ஒரு சாதி வன்மத்தை வந்து உமிழ்ந்து வச்சிருக்கிறான். சரியா? அப்போ நீ மட்டும் காதலிச்சு திருமணம் பண்ணலாம், நீ மட்டும் காதலிச்சு திருமணம் பண்ணலாம், அது வந்து உன்னோட சாதிக்காரங்களை காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்க அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு அந்த அந்த டீட்டெயில்ஸ் தெரியல. உன்னோட சாதிக்காரன் தான் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கியா, இல்லை அவங்க வந்து உன்னோட சாதிக்காரவங்களா, எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம அந்த அளவுக்குலாம் வந்து போய் மூத்திர டெஸ்ட் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து வேலை டைமும் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. அப்போ காதல் என்பது வந்து இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம். அது வந்து ஒரு இளைஞர் பருவத்தில் வந்து இயற்கையாக வர ஒரு விஷயம். அது ஒடுக்கப்பட்ட சமுதாய சேர்ந்த எவனுமே காதலிக்காதீங்க, காதலிச்சா நீங்கள் செத்துருவீங்க அப்படின்னு மிரட்டுறாங்க, மறைமுகமாக மிரட்டல் விடுகிறான். சரியா? அப்போது இவனை ஃபாலோ பண்ணுற அந்த குறிப்பிட்ட தம்பிகள் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, பாரிசாலன் வந்து மிகப்பெரிய சாதியவாதி. அவர் வந்து சாதியை வைத்து தான் உங்களை அடையாளப்படுத்துவார். நீ ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவனா இருந்தால் நீ காதலிக்க கூடாதுன்னு தெளிவா சொல்றாப்புல. சரியா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு நபர் தமிழ் தேசியத்துக்கு மிக மிக இழுக்கு, தமிழ் தேசியத்துக்கு கேடு. இந்த நபரை வந்து புறக்கணிங்க. இளைஞர் கூட்டம் வந்து இந்த நபரை நம்பாதீங்க. இந்த நபர் வந்து ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு, தமிழ் இனத்துக்கு மிகப்பெரிய சாபக்கேடு இந்த பாரிசாலன். சரிங்களா? ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன் நீ காதலிக்கிற சிந்தனையே உனக்கு வரக்கூடாது. இது எப்படி தெரியுமா இருக்கு? ஆதி காலத்துல வந்து பண்ணை அடிமைகளா வந்து ஒரு குறிப்பிட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து வச்சிருப்பாங்க. அந்த பண்ணை அடிமைகள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மாடா உழைப்பாங்க. என்ன மாடா உழைப்பாங்க. அவங்களுக்கு வந்து சோறுக்காக மட்டும் மாடா உழைச்சி அவங்க அந்த வாழ்க்கையை வாழ்வாங்க. அவங்களுக்கு காதல் வரக்கூடாது, அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கக்கூடாது, அவனுக்கு வந்து குழந்தை பிறக்கூடாது, அவனுக்கு குடும்பமே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த பண்ணையார்கள் இருக்கானுங்க இல்லையா? அந்த பண்ணையார்கள் காலகட்டத்தில் எப்படி ஒரு பண்ணையார்த்தனம் வந்து இருந்ததோ அந்த பண்ணையார்த்தன மனநிலையிலிருந்து அவன் பேசுறாங்க, காதலிக்காதீங்க செத்துருவீங்க அப்படின்னு பேசுறான்.
சரியா? இப்படிப்பட்ட ஒரு நபரை தமிழ் தேசியர்கள் புறக்கணிக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் வந்து நாம் தமிழ் கட்சியாக இருங்க, இல்லாமல் போங்க, தமிழ் தேசியம் அப்படின்ற அந்த கோட்பாடுக்குள்ள தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரனை ஏற்றுக்கொண்டு வரீங்கன்னும் போது இந்த நபரை, குறிப்பிட்ட இந்த பாரிசாலன்ற நபரை புறக்கணியுங்கள். ஏன் அதை சொல்றேன்னா, அவர் வந்து அந்த இப்போ நீங்கள் ரீசெண்டாக வந்து ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு. அதில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி நில மீட்பு உரிமை மீட்புன்னு அண்ணன் வந்து ஒரு போராட்டம் நடத்திருப்பாரு. அந்த போராட்டத்தை பற்றி பேசுகிறா அப்படின்னா அவன் பேச மாட்டேங்கிறான். எல்லாத்துக்கும் வீடியோ போடுறான். அனகோண்டா வந்து எப்படி உருவானுச்சு, டைனோசர் எப்படி வளர்ந்துச்சு, டைனோசர் முட்டை எப்படி இருக்கும், இது மாதிரிலாம் வீடியோ போடுறான். ஒரு ஆதி தமிழ் குடிகளோட பஞ்சமி நில மீட்பை பற்றி பேசுகிறா அப்படின்னு சொன்னால் இடைநிலை சாதிகளுக்குள்ள பிரச்சனை வந்துடும், அதனால அதை பேசக்கூடாதுன்னு சொல்கிறான். இடைநிலை சாதிகள் இருக்கவங்க தானே அந்த மேடையில் வந்து பேசினாங்க, பஞ்சமி நில உரிமை மீட்பு அந்த பொதுக்கூட்டத்தை வந்து பேசினாங்க. அப்போ அது என்னது? அவங்களுக்கு என்ன சாதிய பிரச்சனை வந்துருச்சா? இடைநிலை சாதிக்குள்ள பிரச்சனை வந்துருச்சா? என்னோட சக தமிழனுக்கு நான் வந்து உரிமை மீட்கிறது வந்து நிற்கிறேன்னு சொல்லி நின்னாங்க. அப்போ அந்த இடத்துல இவனோட வன்மத்தை கேட்கணும். சரியா? அதே போல் அந்த வேங்கை வயலில் வந்து மலம் கலந்த அந்த தொட்டியை பற்றி பேசும்போது இது சாதாரண போலீஸை வச்சு பேசி முடிக்கிற வேண்டிய விஷயம், இதை போய் நீங்கள் வந்து பெரிய இதுவாக பேசிகிட்டு இருக்கீங்களே, மலம் கலந்த தண்ணியை குடிச்சவங்க செத்தா போயிட்டாங்க, இந்த கருத்தை பதிவிட்டான். இந்த வீடியோ இன்னும் இருக்குது, யூடியூப்ல இருக்குது, போய் பாருங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாரிசாலன்ற நபரை வந்து இந்த தமிழ் தேசியர்கள் புறக்கணிக்கணும். தமிழ் தேசியத்தை விட்டு இவனை அப்புறப்படுத்தணும். இவன் வந்து திராவிட கருத்தை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், திராவிட கருத்தை ஈவேரா கொள்கையை மறைமுகமாக திணிக்கிற ஒரு நபர் தான் பாரிசாலன். சரிங்களா? இவங்ககிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க. நன்றி.